நலன் ஃபிலிம்ஸ்னு ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணி பண்ணுறாங்களே, இது அவங்களுக்கான படம் கிடையாது. அதாவது ரொம்ப நான் டிசப்பாயிண்ட் பண்ணிட மாட்டேன். பட் ஆனால் என்ன சொல்கிறேன்னா சார், நான் வந்து ரொம்ப மெனக்கெட்டு I did the other way. நான் வந்து அது அது சி இன்னும் not in
அதாவது நலன் குமாரசாமி படங்களும் பிடிக்கிறவங்களுக்கான படம் இல்லாம
ரொம்ப நான் not not இது வந்து I really want to make sir. நான் ரொம்ப சின்ன கோல் வச்சு நான் வந்து நான் அபூர்வ நீங்கள் வந்து சாமி இது சொன்னீங்களே, இந்த படம்லாம் சொன்னீங்களே, அந்த நான் வந்து அபூர்வ சொன்னேன். ஏன்னா எனக்கு ஒரு சின்ன ஐடியா சார்.
பட் அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்ச படங்க.
Yes yes of course.
ah
எனக்கு நான் வந்து என்ன, நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது, நான் சரி வந்து பத்து பன்னெண்டு வயசு அந்த ரேஞ்சில் இருக்கும்போது நான் சில படங்களோட இமேஜஸ், சில படங்கள் வந்து வாவ் அப்படின்னு இருந்துச்சு, ட்ரீம் மாதிரி இருந்துச்சுல. எனக்கு இன்னைக்கு அந்த கேங் இருக்காங்களா, அந்த பசங்களுக்கு அந்த ட்ரீமை க்ரியேட் பண்ணுறது தான் ஐடியா, அதுதான் அல்டிமேட் கேமு. ஸோ அப் அது ஒன்று. அஃப்கோர்ஸ் அது மசாலா. அதனால் எனக்கு இதை நான் பண்ணுறது மூலியமா சார் நான் இவால்வ் ஆனேன். ஏன்னா நான் மைண்ட் நான் என்னென்ன பிளைண்ட் ஸ்பாட் எனக்கு இருக்குது, ஸ்டோரி ஸ்டோரி டெல்லிங்கில் அதை க்ரியேட் பண்ணும்போது என்னென்ன பிளைண்ட் ஸ்பாட் இருக்குன்னு கண்டுபிடிச்சோம்ல. So I am very happy I did this. நான் இவால்வ் ஆகியிருக்கேன் இந்த படம் பண்ணது. அதான் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிறத மட்டும் பண்ணிகிட்டு இருக்கிறது ஒன்று, எனக்கு வரது பண்ண எனக்கு வரவே வராது. அதை அடித்து பிடிச்சி அடி வாங்கி உத வாங்கி கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கோம். அப்புறம் அதை பாஸ் மார்க் கொண்டாந்து நிறுத்தியிருக்கோம். ஏன்னா சரி என்னால் முடிஞ்சது பண்ணுறோன்னு மட்டும் இல்லை, அதை கொண்டாந்து ஒரு பாஸ் மார்க் லெவலுக்கு நிறுத்துறதுக்குள்ளே ஒரு போராட்டம் இருந்துச்சு. அதை பண்ணியிருக்கனால எனக்கு இவால்வ்டு. பட் சீரியஸான சூதுகம் ஃபேன்ஸு இல்லை கால் பண்ணுறது ஃபேன்ஸு சம்திங் ஃபிலிம் மேக்கிங்லேயோ ஸ்டோரி டெல்லிங்லேயோ யூனிக்குன்னு பார்க்குறவங்களுக்கு அது நலன் வேற மாதிரி பண்ணி அந்த ஜோன் கிடையாது இது. But at the same time என்டர்டெய்னிங்காக இருக்கும்.
it be entertaining.
It will not be it will be a good film. அந்த அத்தன்டிக்னஸ் கொஞ்சம் இருக்கும். அப்புறம் இன்னொன்று சார், இந்த கதையை நான் ரொம்ப தொங்குனதுக்கு இன்னொரு காரணம் ஐடியா, ஒரு அத்தன்டிக்கான ஐடியா மாட்டிச்சு வாத்தியார்னு. ஸோ அதனால் I was very happy. It's it's an purely original idea. Nobody can say இதை நல்ல ஒரிஜினல் ஐடியா, அதுக்காகவே நம்ம பண்ணுறோண்டாண்டு இறங்கி பண்ணேன்.